உண்மையிலே புலிகள் என்று கூறுபவர்கள் நம்புவதா, இல்லை புலி தலைவர் இறந்து விட்டார்கள், குடும்பமே இறந்து விட்டது என்று கூறுகின்றவர்களை நம்புவதா, இல்லை இருக்கிறார் என்று கூறுபவர்கள் நம்புவதா? நாங்கள் கஜேந்திரன் அவர்களுக்கு ஆதரவாளர்கள் அல்ல. கஜேந்திரகுமார் அவர்களுடைய கஜேந்திரன் முன்னணி சைக்கிள் கட்சியினுடைய நகர்வுகளை நாங்கள் யதார்த்தமாக எதிர்க்கின்ற ஒரு ஊடகம் Lanka4 ஊடகம். கோத்தபாயா அவர்களோடு டீல் பேசி கஜேந்திரன் அவர்கள் சென்றாரா இல்லையா, அல்லது எப்படி சென்றார், என்ன சென்றார் என்ற விவரத்தை பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்களே தவிர இதுவரை ஒருவரும் நிரூபித்த பாடில்லை. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன். இலங்கையா இந்த செய்தி நாங்கள் நேரடியாக கூறுவதாக இருந்தால், முன்னணி கட்சி தமிழ் தேசிய முன்னணியினுடைய இரண்டாவது தலைவராக இருக்கக்கூடிய கஜேந்திரன், செல்வராஜா கஜேந்திரன், குதிரை கஜேந்திரன் என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற அந்த கஜேந்திரன் அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இந்த கஜேந்திரன் அவர்களுடைய செய்தி இப்பொழுது சற்று பிரபல்யமாக போய்கொண்டிருக்கின்றது, ஒரு சர்ச்சையாக கூட இருக்கிறது. அவரை விமர்சித்தும் அவருடைய முன்னைய, அதாவது 2009 யுத்தம் முடிவதற்கு முன்பாலும் பின்பாலும் இருந்த ஒரு சில விடயங்களை, நகர்வுகளை அல்லது ஒரு சில சம்பவங்களை வைத்து இந்த செய்தியை நாங்கள் ஒரு யதார்த்தமாக பார்க்க இருக்கின்றோம். கஜேந்திரன் அவர்கள், செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் இந்த முன்னணி கட்சியினுடைய அந்த கூட்டமைப்போடு, அதாவது அந்த குழுவோடு ஐரோப்பிய விஜயத்தை செய்திருக்கிறார்கள். சமஷ்டி குடியரசு தொடர்பாக அந்த ஒற்றை ஆட்சி இல்லாமல் சமஷ்டி குடியரசு நிகழ்த்த வேண்டும், சமஷ்டி குடியரசு தீர்வை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு உலகளாவிய ரீதியிலே பரந்திருக்கின்ற அந்த வெளிநாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்கள் மத்தியிலே தங்களுடைய விடயங்களை, தங்களுடைய கொள்கைகளை, அதாவது தங்களுடைய முன்னெடுப்புகளை, அந்த தங்களுடைய அந்த திட்டத்தை பலரோடு சேர்ந்து ஒன்று கூடலிலேயும் சரி தனிப்படவும் சரி சந்தித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே நோர்வே நாட்டிற்கு சென்றிருந்தது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நோர்வே நாட்டு அந்த ஒன்று கூடலிலே 28 பேர் தான் கலந்து கொண்டார்கள் என்று ஒரு சிலர் முகநூல்களிலே பொய்யாக எழுதியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் கூட 48 பேர் தான் கலந்து கொண்டார்கள் என்று ஒரு சிலர், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை விமர்சித்த ஒரு சிலர், நாங்கள் நேரடியாக கூறுவதாக இருந்தால் மேதகு பிரபாகரன் விடுதலை புலிகளின் தலைவருடைய அண்ணனுடைய மகன் மனோகரன் அவர்கள் ஒரு சில ஒளி நாடாவை விட்டிருந்தார். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தொடர்பான ஒரு சில சர்ச்சைகளையும் அங்கே அவர் பாவித்த ஒரு சில வார்த்தைகள் அநாகரிகமான வார்த்தைகளாக இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டை நாங்கள் சற்று விரிவாக அலசலாக எடுத்து பார்க்கின்ற வகையிலே இவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றிருக்கின்ற பொழுது நோர்வே நாட்டுக்கும் கஜேந்திரன் அவர்கள் சென்றிருந்தார்கள். முகம் கொடுத்து அங்கே பேச்சுவார்த்தையில் மற்றும் அவரை ஆதரித்தவர்களோடும் அவருக்கு வேலைகள் வாய்ப்புகள் எடுத்து கொடுத்தவர்களோடும் டிசிசி அமைப்போடும் இணைந்து அந்த பேச்சுவார்த்தைகளும் அந்த நிகழ்வும் ஒன்று கூடலும் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த கஜேந்திரன் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட பெரும் குற்றச்சாட்டு, சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற, இப்பொழுதும் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற, அவர் நிராகரித்து வருகின்ற பிரபல தொலைக்காட்சிகளிலேயும் கூட அவர் பதில் கொடுத்திருக்கிறார். இருந்தும் அதே குற்றச்சாட்டை மீண்டும் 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 புதிது புதிதாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள், கூறிக்கொண்டு வருகிறார்கள். இது உண்மை பொய் என்பதற்குள் நாங்கள் வரவில்லை. அது கஜேந்திரன் அவர்களுக்கும் கோத்தபாய அவர்களுக்கும் அல்லது இது தொடர்பானவர்களுக்கும் தான் தெரியும். அதற்காக மனோகரனுடைய மகன் இப்பொழுது இதனை பேசுகிறார் என்றால் அது ஒரு சந்தேகமான விடயம். இருந்தாலும் கூட கஜேந்திரன் அவர்கள் 2009ஆம் ஆண்டு நோர்வேயில் நடைபெற்ற மாவீரர் தினத்திலே கொடியேற்றுவதற்கு பிரதம விருந்தினராக அவர்தான் வருவார் என்று ஒரு மாதங்களுக்கு முன்பாகவே அறிவிக்கப்பட்டதாகவும், அதற்கிடையில் அவர் தன்னுடைய தம்பியார், அதாவது சகோதரன் கோத்தபாய குழுவினால் கைது செய்யப்பட்டதாகவும், இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டதாகவும், அதற்காக கோத்தபாயவினுடைய தொலைபேசியின் அழைப்பை நேரடியாக எடுத்து அவரோடு பேசி அவரை விடுவித்ததாகவும், அதன் பிற்பாடு அவர் கடைசி யுத்தத்திலே இயக்கத்தையும் இந்த நகர்வுகளையும் காட்டிக் கொடுத்ததாகவும் இவருடைய குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே வேளையிலே சிங்கப்பூர் சென்றதாகவும் திடீரென்று அந்த மாவீரர் தினத்தில் கலந்து கொள்ளவில்லை, கடைசி மாவீரர் தின அன்று கூட மற்றவர்களுக்கு தெரியாது என்ற ஒரு ஒளிநாடாவை விட்டிருக்கிறார். இது முற்றுமுழுதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆதாரம் இல்லாத, நாங்கள் கஜேந்திரன் அவர்களுக்கு ஆதரவாளர்கள் அல்ல. கஜேந்திரகுமார் அவர்களுடைய கஜேந்திரன் முன்னணி சைக்கிள் கட்சியினுடைய நகர்வுகளை நாங்கள் யதார்த்தமாக எதிர்க்கின்ற ஒரு ஊடகம் Lanka4 ஊடகம். அது சரி தவறு தாண்டி கஜேந்திரன் மீது சுமத்தப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டு ஆதாரம் இல்லாமல் அதிலே அவர் பாவித்த பல வார்த்தைகள் கொச்சையான பகிரங்கமாக பேச முடியாத வார்த்தைகளையும் அவர் அங்கே பிரயோகித்திருப்பதையும் நாங்கள் அந்த மனோகரனுடைய மகன் பிரயோகித்திருப்பதையும் நாங்கள் கேட்கக்கூடியதாக இருந்தது.
இது பல ஊடகங்களிலே ஒலிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே கஜேந்திரகுமார் அவர்கள் சிங்கப்பூர் சென்றதாகவும் புலனாய்வுத்துறையோடு பேசியதாகவும் அதற்பிற்பாடு நேரடியாக கோத்தபாய வீட்டுக்கு சென்று காலை உணவு உண்டதாகவும் இப்படி பல கட்டுக்கதைகளை அவர் அவிழ்த்து விட்டிருக்கிறார். இன்று வரை அந்த மனோகரன் அவர்கள், நோர்வேயிலே இருக்கின்ற மனோகரன் அவர்கள் பிரபாகரனுடைய அண்ணன் மற்றும் மனோகரனுடைய மகன், இவர்களின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, பலருக்கு இருந்தது. காரணம், இவர்கள் சுவிட்சர்லாந்திலே இயங்குகின்ற குலம் அவர்களுடைய கூட்டோடு இணைந்தவர்கள், அவர்களுடைய கொள்கையோடு இருப்பவர்கள். பிரபாகரன் அவர்களும் குடும்பமும் இறந்து விட்டார்கள் என்று அஞ்சலி செலுத்தியவர். ஆனால் குலம் அவர்கள் என்றால் சுவிட்சர்லாந்திலே ஒரு மரியாதையான, உண்மையான, விடுதலை புலிகளுக்கு ஒரு விசுவாசமான, தலைவருக்கு விசுவாசமான, பொய் சொல்லாத, அந்த புரட்டு சொல்லாத, மற்றும் ஊழல் செய்யாத, இயக்கத்தினுடைய பணத்தை கொள்ளையடிக்காத, இப்படி பல நல்ல முகங்கள் குலமன்னன் அவர்களுக்கு இருக்கிறது. அது இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற இயக்கத்திலே இருக்கின்றவர்களுக்கும் பிரபாகரன் இறக்கவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அப்துல்லா ரகுபதி குழுவினருக்கும் மற்றும் இறந்து விட்டார்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம் என்ற குழு, அதாவது குலமன்னன் அவர்களோடு இணைந்திருக்கின்ற குழுவினருக்கும் ஒரு மரியாதையான ஒருவர், அவரோடு சேர்ந்து அவரோடு கொள்கையோடு அவற்ற கொள்கையோடு நிற்கின்ற இப்படி ஒருவர் பேசியிருக்கிறார் என்றால் அவர் பாவித்த வார்த்தை பிரயோகங்களும் ஒரு அருவருப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது நோர்வேயிலே இருக்கின்ற ஒரு கட்சியிலே அங்கத்தவராக இருக்கின்ற ஒருவரை பற்றியும் ஒரு பெண்ணை பற்றியும் தேவையற்ற முறையிலே இழுத்து பேசியிருக்கிறார். அதை போல பல வார்த்தைகள் பிரயோகங்களை அவர் பகிரங்கமாக உபயோகித்திருக்கிறார். அதை நாங்கள் எங்களுடைய ஊடகங்களிலே ஒளிபரப்ப விரும்பவில்லை. அது அவருக்கு நிச்சயமாக தெரியும், அவருடைய குடும்பத்துக்கு தெரியும், அவர் பாவித்த வார்த்தைகள் தவறான வார்த்தைகள் என்று. கோத்தபாயா அவர்களோடு டீல் பேசி கஜேந்திரன் அவர்கள் சென்றாரா இல்லையா, அல்லது எப்படி சென்றார், என்ன சென்றார் என்ற விவரத்தை பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்களே தவிர இதுவரை ஒருவரும் நிரூபித்த பாடில்லை. இருந்தாலும் கூட கஜேந்திரன் அவர்கள் இயக்கத்தினுடைய கொள்கையோடு வைத்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரோடு இணங்கி அத்தோடு கூட விடுதலை புலிகளை இப்பொழுதும் ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற அங்கத்தவர்கள் தான் அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய, கஜேந்திரன் அவர்களுடைய அந்த முன்னணி கட்சியில் இருந்து கொண்டிருப்பவர்கள். அப்படியானால் அவர்களுக்கு தெரிந்தால் இவரை முன்கூட்டியே ஒதுக்கிவிட்டிருப்பார்கள், அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக அவரை தன்னோடு கட்சியில் வைத்திருக்க மாட்டார். ஸ்ரீதரன் ஒரு வாக்களித்ததற்காக ஒரு இராணுவ வீரர், இராணுவத்திலே இருந்த ஒரு கணக்காளரை அனுரா அவர்கள் ஒரு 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 விடயத்திற்கு கணக்காரராக ஒரு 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 அலுவலகத்துக்கு கணக்காளராக ஏற்படுத்திய பொழுது நியமித்த பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் வாக்களித்ததை எதிர்த்து பேசிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்படி ஒரு தவறை கோத்தபாய அரசோடு கோத்தபாயவோடு டீல் பேசி அல்லது அங்கே போய் காலை உணவு உண்டு இப்படி இருந்த ஒரு துரோகியாக இருந்திருந்தால் கஜேந்திரனை நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னோடு வைத்திருக்க மாட்டார். இப்பொழுதும் கூறுகிறோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சிக்கும் எங்களுக்கும் ஆதரவும் இல்லை. நாங்கள் நிச்சயமாக அவர்களுடைய யதார்த்த கொள்கை இல்லாத இந்த நடக்க முடியாத கொள்கைகளை பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்ற ரீதியிலே நாங்கள் அவர்களை வெறுக்கின்றோம். வெறுக்கின்றோம் என்றால் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு இல்லை. இருந்தாலும் கூட ஒரு தனி நபர் மீது, கஜேந்திரன் என்கின்ற தனி நபர் மீது ஒரு பொறுப்பாக பொறுப்புள்ள பொறுப்போடு பேச வேண்டிய ஒரு குடும்பத்திலே இருக்கின்ற ஒருவர் இப்படி பேசுவது அப்பட்டமான பொய்யாகவும் தவறாகவும் இருக்கும். அதைவிட அடுத்து இன்னொன்று யதார்த்தமாக நாங்கள் எடுத்து பார்த்தால், நோர்வே நாட்டிலிருந்து கொல்லாமல் கொள்ளாமல் மாவீரர் தினத்துக்கும் நிற்காமல் ஓடிய கஜேந்திரனாக இருந்தால் எப்படி நோர்வேக்கு வந்து முகம் கொடுக்க முடியும்? அடித்து துரத்தி இருக்க மாட்டார்கள். நோர்வேயிலே வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் என்ன பெட்டையன்களா? மன்னிக்க வேண்டும், பெட்டையன்கள் என்றால் பெண்கள் இலக்கான ஆனவர்கள் அல்ல. அவர் என்ன கையால் ஆகாதவரா? அல்லது அவர் துரோகியாக இருந்தால் வந்திருப்பாரா? அந்த நோர்வேக்கே வந்து முகம் கொடுத்து அவர்களுக்கும் நன்றி கூறி அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறி செல்கிறார்கள் என்றால் அவருடைய மனம் சுத்தமாக இருக்கிற செயல்பாடு சுத்தமாக இருந்திருக்கிறது. இவர் அவர் மீது என்ன குறை? சில வேளைகளில் வேறு வழியால் தன்னுடைய தம்பியை பேசி எடுத்திருக்கலாமே தவிர அவர் கோத்தபாயவினோடு டீல் பேசியோ கோத்தபாயவும் அட்டவணையின் கீழ் அவர் புலனாய்வுத்துறையை சந்தித்தோ சிங்கப்பூர் சென்றோ அல்லது இயக்கத்தை கடைசி யுத்தத்தில் காட்டி கொடுத்தோ, இது அப்பட்டமான பொய். தங்களுடைய மரியாதையை கெடுப்பதற்காக கெடுத்து கொண்ட விடயம் மனோகரன் மகன், அதாவது மனோகரன் மகன் பேசிய பேச்சுக்கள். இந்த பேச்சின் ஊடாக எங்களுக்கு சற்று நெருடலாக இருக்கிறது. யாரை நம்புவது? உண்மையிலே புலிகள் என்று கூறுபவர்கள் நம்புவதா? இல்லை புலி தலைவர் இறந்து விட்டார்கள், குடும்பமே இறந்து விட்டது என்று கூறுகின்றவர்களை நம்புவதா? இல்லை இருக்கிறார் என்று கூறுபவர்கள் நம்புவதா? மக்கள் யாரையும் நம்பக்கூடாது. புலிகள் என்று புலிகளை தூக்கி வைத்து ஒருவன் நாடகம் ஆடுகிறான் என்றால், பேசுகிறான் என்றால் அவன் உண்மையிலேயே ஒரு போலி புலி. 2009 யதார்த்தமாக பார்த்தார் பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார், இறந்து விட்டார், இறந்து விட்டார் என்ற உண்மை அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அதனை சிலர் கூறிக்கொள்ள விரும்பவில்லை. சிலர் அப்பட்டமாக தப்பு வெளிப்படையாக குலம் போன்றவர்கள் கூறுகிறார்கள், குலத்தோடு சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இப்படி அறிக்கை பொய்ச்சு குற்றச்சாட்டுக்களை போட்டு அவரை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக கூறுகின்ற இப்படியானவர்களை நாங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும். அது பிரபாகரனுடைய குடும்பமா, அண்ணனா, தம்பியா, அண்ணனுடைய மகனா என்பது அடுத்து வேறு விடயம். இருந்தாலும் கூட இப்படியானவர்களை மக்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும், அவதானமாக இருக்க வேண்டும். அவர்கள் அவதானமாக இருந்து அவர்களிடமிருந்து ஒதுங்கி நடக்க வேண்டும். இவர்கள் எதற்கும் எதையும் விற்கக்கூடியவர்கள், இவர்கள் புலிகள் அல்ல. உண்மையான விழுப்புண் அடைந்திருப்பவர்கள் இந்த மாவீரர் குடும்பங்கள், குடும்பத்தை இழந்தவர், மனைவியை இழந்தவர்கள், பிள்ளையை இழந்தவர்கள், முழு குடும்பத்தையும் இழந்த சொந்தங்கள், அதே வேளையிட கணவனை இழந்தவர்கள், இப்படி எத்தனையோ பேர் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இவர்களுடைய நாடகம் தெரியும். கஜேந்திரன் என்பவர் எந்த டீலில் போனார், அவர் எப்படி தம்பி வெளியில் வந்தார் என்ற விடயத்தை தாண்டி அவர் நிச்சயமாக இயக்கத்தையோ இயக்கத்தினுடைய ரகசியங்களையோ கடைசி யுத்தத்தில் காட்டிக் கொடுத்தவர் அல்ல. அதைவிட கோத்தபாயவோடு நேரடியாக பேசி அவரிடத்தில் வீட்டில் போய் அவர் காலை உணவு உண்றார் என்று இவர் ஏதோ அட்டவணையை போட்டு கொடுத்தவர் போல பொய்களை இவர் அவிழ்த்து விட்டிருப்பது உண்மையிலேயே இவர்களிடத்தில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இப்பொழுதும் கூறுகிறோம், மனோகரன் என்பவர் இந்த கடைசி யுத்தத்தின் பிற்பாடு தான் சற்று வெளியே வந்தவர். அவருடைய மகன் இந்த அஞ்சலியின் பிற்பாடு தான் அதிகமாக வெளியே வந்தவர். இவர்கள் பேசுகிறார்கள், தன்னுடைய சித்தப்பாவை உரிமை கூறலாம் அவர், ஆனால் இயக்கத்தை உரிமை கூற இவர்களுக்கு அருகதை இல்லை. ஆனால் இப்பொழுதும் அந்த கொள்கையை வைத்துக்கொண்டு சரியோ தவறோ நின்று போராடி கொண்டிருக்கின்ற முன்னணி கட்சியை ஒரு கணம் வாழ்த்தத்தான் வேண்டும். காரணம், அவர்கள் தங்களுடைய கொள்கையிலே சரியோ தவறோ, அது நடக்குமோ இல்லையோ, ஒரே கொள்கையோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அல்ல, ஆதரிக்க போவதும் அல்ல. யதார்த்தமாக இலங்கை சட்டத்தின் கீழ் இலங்கையிலே செய்யக்கூடிய மக்களுக்கு தேவையான இப்பொழுது தேவையான உலக நிலவரத்தின்படி உலக சட்டத்தின் கீழ் அதற்கு உட்பட்டு இலங்கை தமிழர்களுக்கு ஒரு உரிமை தேவை என்பதற்கு Lanka4 ஊடகம் உடந்தையாக ஒத்துழைப்பாக நிற்கிறது. ஆனால் அதற்காக இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்வதோ, நான் தான் புலி என்பதோ, புலியை உயர்த்தி கதைப்பதோ, தாழ்த்தி கதைப்பதோ, நடுநிலையாக கதைப்பதோ இது அல்ல. மாவீரர் தினத்துக்கு மாத்திரம் முள்ளிவாய்க்காலுக்கு செல்கின்ற ஒரு சிலர் பேசுகின்ற பேச்சுக்கள், மாவீரர் தினத்துக்கு மாத்திரம் அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்கின்ற ஒரு சிலர் பேசுகின்ற பேச்சுக்கள், மற்றும்படி அவர்கள் தங்களுடைய தேவைப்பாட்டை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேவைப்படுகின்ற பொழுது, பெயர் புகழ் தேவைப்படுகின்ற பொழுது இப்படி வாயை கொடுத்து யதார்த்தம் இல்லாமல் பேசிக் கொண்டிருப்பவர்களை நிச்சயமாக இவர் மாத்திரமல்ல, இப்படி யார் பேசினாலும் உண்மையான விசுவாசிகள், பிரபாகரனுடைய விசுவாசிகள் இதனை கண்டுகொள்ள வேண்டும். தயவு செய்து இதற்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே பொறிக்குமாறு Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. இலங்கையில்
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.